இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான படிநிலை வரிசை எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒவ்வொரு கேள்வியிலும் மூன்று சொற்கள் கொடுக்கப்படும். அந்த மூன்று சொற்களும் மூன்று விதமாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். அதில் எது சிறிதிலிருந்து பெரிதாக அல்லது அடிப்படை நிலையிலிருந்து உயர்நிலைக்கு சரியாக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை பத்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான பதில் கருத்து, வாதம், தீர்ப்பு. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் நோய், மருந்து, நலம். சரியான பதில் நோய், மருந்து, நலம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் தரநிலை, கற்றல், தேர்வு. சரியான பதில் கற்றல், தேர்வு, தரநிலை. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கோழி, குஞ்சு, முட்டை. சரியான பதில் முட்டை, கோழி, குஞ்சு. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் தயிர், மோர், பால்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் புயல், காற்று, அழுத்தம். சரியான பதில் காற்று, அழுத்தம், புயல். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கனவு, திட்டம், வெற்றி.
சரியான பதில் கனவு, திட்டம், வெற்றி. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் பாட்டு, தூக்கம், குழந்தை. சரியான பதில் குழந்தை, பாட்டு, தூக்கம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் பால், புல், பசு. சரியான பதில் புல், பசு, பால். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் துணி, பஞ்சு, நூல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் மரம், நிழல், ஓய்வு. சரியான பதில் மரம், நிழல், ஓய்வு. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் மேகம், மழை, வானம். சரியான பதில் வானம், மேகம், மழை. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் நாடு, உலகம், நிலம். சரியான பதில் நிலம், நாடு, உலகம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் பயணம், சக்கரம், வண்டி. சரியான பதில் சக்கரம், வண்டி, பயணம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் செடி, பூ, வாசனை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் பட்டம், குழந்தை, பள்ளி. சரியான பதில் குழந்தை, பள்ளி, பட்டம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கல், செங்கல், கட்டிடம். சரியான பதில் கல், செங்கல், கட்டிடம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் நட்சத்திரம், இரவு, நிலா. சரியான பதில் இரவு, நிலா, நட்சத்திரம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் ஓடை, வெள்ளம், துளி. சரியான பதில் துளி, ஓடை, வெள்ளம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் செடி, விதை, பழம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் பனிக்கட்டி, நீர், நீராவி. சரியான பதில் பனிக்கட்டி, நீர், நீராவி. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் வாசிப்பு, காகிதம், எழுத்து. சரியான பதில் காகிதம், எழுத்து, வாசிப்பு. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் நெல், கூழ், விவசாயி.
சரியான பதில் விவசாயி, நெல், கூழ். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் குளம், மீன், வலை. சரியான பதில் குளம், மீன், வலை. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் சம்பளம், பட்டம், வேலை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.